Hey all, good morning. கிட்டத்தட்ட சில மாதங்கள் கழித்து, இல்லை இல்லை பல மாதங்கள் கழித்து தான் இப்போ வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். நானும் நினைப்பேன் கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும், அப்போ தான் ரீச் ஆக முடியும், அப்படியெல்லாம் மண்டைக்குள்ளே வரும். என்னதான் மண்டைக்குள்ளே எல்லாம் தோணினாலும் ஒரு மாதத்துக்கு மேலே அதை கண்டினியூவாக பண்ணவே முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று வந்துடுது, அதுவாக வருதா இல்லை நானே வந்து எக்ஸ்கியூஸ் எடுத்துக்கிறேனா அப்படின்னு எனக்கே புரியலை. ஆஃபீஸ் வேலை இருக்குது, வீட்டு வேலை இருக்குது, இப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே நினச்சிக்கிறேன். எனக்கும் மேலே எவ்வளவோ வேலை பார்க்குறவங்க எல்லாம் இருக்காங்க, ஆஃபீஸ் போய் வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ நான் நினச்சா முடியும். இந்த வீடியோவே தீபாவளிக்கு எடுத்தது அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்போ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நான் பிஸியாக ஒன்றும் கிழிக்கலை. ஆனாலும் வீடியோ போட முடியவே மாட்டேங்குது. சிம்பிளாக ஒரு sweet recipe தான் பார்த்தேன். பன்னீர் வச்சு sweet, அந்த பேக்கரி ஸ்டைல் sweet செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பன்னீர் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் முக்கால்வாசி பால் பவுடர், பால் பவுடரில் கால்வாசி வந்து அது என்னது சீனி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சீனியை மட்டும் பவுடர் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல அடி கனமான பாத்திரத்தில் நெய் விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளாரையே பால்கோவா வந்துடும். உங்களுக்கு நட்ஸ் வேணுன்னா மேலே துருவி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான recipe தான். இதை வந்து அப்போவே அப்லோட் பண்ணியிருந்தா கூட தீபாவளிக்கு யாராவது செஞ்சுருக்கலாம். இப்போ அப்லோட் பண்ணுறேன், பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. டக்குன்னு காலியாயிரும். ஸோ கொஞ்சம் நிறையா செஞ்சு வச்சுக்கோங்க. ரெகுலராக இனிமேல் வீடியோ போடல அப்படின்னு சொல்ல எனக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஏன்னா பல தடவைகள் இப்படி சொல்லிட்டு வீடியோ போடவே முடிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இனிமேல் நான் வீடியோ போடுறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் சப்ஸ்கிரைபர் கூட கூட தான் நமக்கு அப்படியே வெறி வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளால் முடியும்டா அப்படின்னு நான் ஒரு வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி போவேன்னு நினைக்கிறேன். போகலாம். நானும் ஒரு யூடியூபர் ஆகி பல யூடியூபர்ஸ் மாதிரி ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம்னு யோசிச்சுட்ருக்கேன். நடக்காது போல கொய்யால, நம்மளால் ஒரு cycle kuda வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.